வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி, ஸ்ரீ சாய் சாஸ்தா ஜோதிட நிலையம். இன்று நாம் பார்க்கவிருக்கிற ராசி மேஷ ராசியில் உள்ள மற்றொரு நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது காலபுருஷன் முதன்மையான வீடு. இந்த முதன்மையான வீடில் உள்ள ஒரு சுக்கிர நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி என்பது கொஞ்சம் சுகபோகத்தை குறிக்கின்ற நட்சத்திரம். ஏன்னா அது சுக்கிர நட்சத்திரம். அந்த சுக்கிரன் நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரத்தில் உள்ளது. இது வந்து இந்த பரணி நட்சத்திரத்துல தான் வந்து ராகு பிறந்திருக்காரு. அதாவது துர்க்கை வழிபாடு போவதற்கு மிக சிறப்பான நட்சத்திரம். ஏன்னா வந்து அது துர்க்கை பிறந்த நட்சத்திரம், சரிங்களா? இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பல் டாக்டரா இருக்கிறதுக்கு, கண் டாக்டரா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது டாக்டர்களாக இருப்பவர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் வந்து கையில் இருக்க நகம், பல், கண் இவற்றை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து நெருப்பு ராசி. அப்போ இந்த ராசியில பிறந்தவங்க நெருப்பு மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஏன்னா பரணி நட்சத்திரம் வந்து பேக்கரி நட்சத்திரம். அப்போ இந்த பரணி நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, அல்லது பரணியில் ஒரு கிரகம் இல்லைன்னா அவங்க நொறுக்கு தீனி பிரியர்னு நம்ம சொல்லலாம். அதாவது பேக்கரி ஃபுட்ஸ் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது. இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய்க்கு அடிமையானவங்க. அதாவது தாய் என்ன சொன்னாலும் செய்யணுன்ற காலகட்டத்துக்கு தள்ளப்படுவாங்க, இல்லை செஞ்சிருவாங்க. ஆனாலும் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தில் இறங்க முடியாது. ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க எப்போ வேணாலும் சபையில் வச்சு பொது வழியில் நம்ம மூக்க அறுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கௌரவம் தான் முக்கியமே தவிர அடுத்தவங்க கௌரவத்தை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த முதன்மையான ராசி, அவங்களுக்கு அவங்க கௌரவம் தான் முக்கியம், சரிங்களா? மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த கண் ஆப்ரேஷன், ஃபோட்டோ, கல்லுக்கடை. ஏன்னா இந்த கல் போதை போதை சம்பந்தம். ஏன்னா சுக்கிரன் வந்து போதைக்கு காரகன். அதாவது லக்ஸுரியான விஷயங்கள், ஒரு ஆடம்பரமான கார், இவற்றை விரும்புகிறவங்க இந்த பரணி நட்சத்திரத்தில் இருப்பாங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி. வணக்கம்.